கொஞ்சம் கவனமா கேளுங்க. காலை நேரம் கடவுளை வணங்குகிற நேரம். காலையில் எழுந்து உன் நாமமும் ஒளி. உங்களையெல்லாம் நான் நமஸ்காரம் பண்ணி கேளு. எழுந்தவுடனே பல் விளக்கி திருநீர் பூச்சிக்கின்னு 5 நிமிடம் 3 நிமிடம் கடவுளை தியானம் பண்ண. எல்லாரும் செய்யலாம். நான் காசு பணம் கேட்கலையே, பணமா செலவழிக்க சொல்றேன். ஒரு 3 நிமிடம் 2 நிமிஷம் சுவாமி. ஏன் இந்த உடம்பையும் நமக்கு உணர்வையும் எல்லாம் தந்தவன் ஆண்டவன். இந்த சைக்கிளுக்கு அடிக்கடி தேங்காய் எண்ணெய் போடுறாங்களே, காருக்கு ஆயில் விடுறாங்களே, கடவுள் நம்ம படைச்சார எப்பவாது இந்த இவன் எத்தனை மடக்கு இதுக்கெல்லாம் யாராவது ஆயில் போடுறாங்களே. இங்க ஒரு பூட்டு, இங்க பாருங்க, 1 2 3. பிறந்த நாளா இதுல இருக்கிற சப்ளை ஆயில் சப்ளை ஆயிருக்கு. இப்படியே கை இருந்தா என்ன வேலை செய்ய முடியும்? இப்படி சரி, இது இல்லைன்னா என்ன, இப்படியே தானே கை இருக்கும், சாப்பிட முடியுமா? இங்க ஒரு கீழி, இங்க ஒரு கீழி, இங்க ஒரு கீழி, சுவாமியில குழாயில தண்ணி வர்றதில்லை சில சமயம். குழலை ஏரியில தண்ணி இல்லாத போகும். எப்பனா நாக்கில ஜலம் இல்லாம போயிருக்குது, முறுக்க போட்டா தண்ணி ஊத்து எடுக்குது. இந்த நாவிலே தீர்த்தத்தை வச்சவர் ஆண்டவன் தானே. அந்த நாவில ஜலம் இல்லைன்னா இனிமையா பேச முடியுமா, சாப்பிட முடியுமா? இந்த கண்ணை கொடுத்தவன் இறைவன் தானே. கண்ணுல தூசு வருமோன்னு இமை கொடுத்தாரே இந்த ரப்ப. இதெல்லாம் நம்ம கட்சி தலைவரா வச்சாரு. இங்க ரோம வரிசை வச்சுக்கிறார் பாருங்க, தூசு நுழையாத வர்ற ரோம வரிசை. கண்ணிலே ஒளி தந்தார். இத்தனையும் கொடுத்தவன் ஆண்டவன். அதுக்காகத்தான் அந்த கடமைக்காக.